Namaste to everyone. I am Sumi, Principal of Oxford Matriculation Higher Secondary School, Surakulam. It is my great privilege to stand in front of you to say a few words about Founder Ma'am. I don't have words to express about Ma'am because Ma'am's experience as well as her ability is unbelievable, and uh, we cannot express those in words. She is the model of her uh, leadership qualities as well as teaching ability, and all the Surakulam people know about her only because of her leadership qualities. And with this I conclude my words and express my heartiest wishes to ma'am for receiving this Valarivan Lifetime Achiever Award. Thank you.
இந்த ஆக்ஸ்ஃபோர்ட் பள்ளி குழுமமே அந்த நிறுவனர் பேருன்னு சொல்லி அவங்களுடைய நிழலில் வந்து எப்பயுமே வந்து அந்த புத்துணர்ச்சியாகவும் மறுமலர்ச்சியாகவும் இருக்கிறதுல பெருமிதம் கொள்கின்றோம். அந்த ஆக்ஸ்ஃபோர்ட் குழுமம் பேர் வைப்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்து இன்றைய தேதி வரை ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை நோக்கி பள்ளி சிறப்பாக நடைபெற்று கொள்வதற்கு நிறுவனராகிய எங்களுடைய ஷியாமலா வெங்கடேசன் மேடம் தான் அதுக்கு முழு முதல் காரணமாக இருக்காங்க. அவங்களுடைய உறு துணையான கணவர் திரு வெங்கடேசன் அவர்களோட ஆக்ஸ்ஃபோர்ட் பள்ளி குழுமம் ஃபவுண்டர் நிறுவனர் திருமதி ஷியாமலா வெங்கடேசன் அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்குறதுல அந்த ஆக்ஸ்ஃபோர்ட் பள்ளியின் முதல்வராகிய எனக்கு மிக்க மகிழ்ச்சியும் மிக்க பெருமிதமும் கொள்கின்றோம்.
என் பெயர் நவீனங்குடி. இந்த பள்ளியில் படிக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்கேன். ஏன்னா எங்களோட பள்ளி தாளாளர் ஃபவுண்டர் மேம் வந்து இந்த ஸ்கூலோட அறிவின் விளக்காக இருக்காங்க. அதனால அவங்களோட துணிச்சலையும் தன்னம்பிக்கை மூலமாக அவங்க என்னை ஊக்கப்படுத்திகிட்டே இருக்காங்க. அவங்களோட வழிகாட்டுதல் மூலமாக தான் நான் மாநில அளவுலேயும் சரி மாவட்ட அளவுலேயும் சரி தமிழ் வளர்ச்சித்துறையில் வந்து முதல் பரிசு வாங்கிட்டு வரேன். இப்படி ஒருத்தவங்க எங்களோட பள்ளி தாளராக இருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களுக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்களும் ஆயிரம் முத்தங்களும். நன்றி.
Sivagangai யில் ஒரு பாரம்பரியமிக்க இந்த ஆக்ஸ்போர்ட் கல்வி குழுமத்தினுடைய நூற்றுக்கணக்கான ஆலோசகர்களில் நானும் ஒருவன். இந்த பள்ளியை உருவாக்கிய திருமதி shyamala madam அவர்கள் இந்த மண்ணின் மகள் அல்ல, மண்ணின் மருமகள். மருமகளாக வந்து sivagangai மண்ணிற்கு பெருமை சேர்த்த அத்தனை சிறப்புகளும் அவர்களுக்கே உண்டு. இருபத்தாறு பிள்ளைகளுடன் துவங்கிய எழுபத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்ட பள்ளி இன்று ஆலமர ஆலமரமாக முழுதாக ஆலமரத்தினுடைய விருட்சமாக வளர்ந்து ஆயிரக்கணக்கான இன்ஜினியர்களையும் மருத்துவர்களையும் பல அதிகாரம் உருவாக்கியுள்ளது என்றால் அந்த அனைத்திற்குடைய அனைத்தினுடைய ஆணிவேர் அமைவது shyamala mam அவர்கள்தான். அவர்களை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இரண்டு வரிகள் தான். There is no substitute for hard work என்ற கடினமான உழைப்பு என்பதற்கு உதாரணம் நான் கணித்த வரையில் நான் அறிந்தவர் அவர்கள்தான். இன்னொன்று எனக்கு பிடித்த வள்ளுவன் வழியிலே சொல்ல வேண்டும் என்றால் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இடும்பைக்கு இடும்பைப்படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர், துன்பத்துக்கு துன்பம், துன்பத்திற்கே துன்பம். அந்த லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட பள்ளி அவரால் உருவாக்கப்பட்ட பள்ளி. அது மட்டுமல்ல, அவர்கள் எங்கிருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரு தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரம் சிந்திக்கக்கூடிய ஒரே எண்ணம் அவருடைய பள்ளி தான். அதனால் தான் இந்த அளவிற்கு இன்று ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் படிக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய இன்னும் நூறாண்டு காலம் அன்னை மீனாட்சி அருளால் வள்ள இன்னும் அவர் நீண்ட ஆயுள் நிறைகீர்த்தி பெற்று வாழ்வதோடு இன்னும் இந்த ஊருக்கு பயன்மரமாக பயன்படும் என்பது என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய ஆசை. வேண்டுகோள்கள் என்னுடைய அவா. அவர்கள் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் மீனாட்சி இறைவனையும் மீனாட்சி அம்மனையும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பள்ளியின் முதல்வர்களாக இருந்த shyamala mam அவர்கள் மிகவும் கடுமையான உழைப்பாளி. எந்நேரமும் பள்ளியை பற்றிய சிந்தனையோடையே இருப்பார்கள். அவரிடம் அன்பும் இருக்கும், பண்பும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும். இந்த கண்டிப்புக்கு ஏற்றபடி நடந்து இந்த பள்ளியை வழிநடத்தி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும் மேம். நீங்கள் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போதெல்லாம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பேன். எல்லாரும் உள்ள கேட்பாங்க, நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் பேசுகிறது. அவங்கள்ட்ட பேசுனதில் எனக்கு பேசணும்னு ஆசையாலாம் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. Congratulations ma'am.
இன்று எங்களுக்கு ஒரு திருநாள். எங்களது பள்ளி நிர்வாகி அனைவருக்கும், இங்கே வேலை பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு தாயாகவும் சகோதரியாகவும் தோழியாகவும் இருந்து அவர்களது என்ன தேவைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்யும் அவர் கிடைத்த இந்த வாலறிவன் வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருது கிடைத்தது கிடைத்தமைக்கு எங்கள் பள்ளி குழுமத்தின் சார்பாக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம், என் பேர் சுமதி. என் பொண்ணு கோகுலவர்ஷினி பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. ஆல மரத்தை போல உயர்ந்து வாழ்விலும் கல்வியிலும் பல சாதனைகளை புரிந்து அதேபோல் பல மாணவர்களையும் உருவாக்கி பள்ளி தாளாளர் சியாமளா வெங்கடேசன் அவர்களுக்கு வாலறிவன் சாதனையாளர் விருது கிடைப்பதில் பெற்றோர்களின் சார்பாக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வாலறிவன் சாதனையாளர் விருது பெற்ற எங்கள் பள்ளி தாளாளர் நிறுவனர் மதிப்பிற்குரிய அம்மா திருமதி சியாமளா வெங்கடேசன் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைப்பதில் நாங்கள் பள்ளியின் சார்பாக அனைவருமே வந்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். மேன்மேலும் நீங்கள் வாழ்வில் நிறைய சாதனைகள் படைத்து எங்கள் பள்ளிக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்து எங்களையும் எங்கள் பள்ளியையும் நல்லபடியாக வழிநடத்தி நாங்களும் இந்த மண்ணில் ஒரு சாதனையாளராக மாறுவதில் அம்மா வழிகாட்டுதல் மூலமாக நாங்கள் மேன்மேலும் வந்து எங்களுடைய அம்மா அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம்.
ராதாகிருஷ்ணன் பேசுகிறேன். எங்கள் மேடம் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கிடைப்பதற்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த விருது முன்கூட்டியே மேடத்துக்கு கொடுத்துருக்கணும். இது ரொம்ப லேட்டாக கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கா மேடத்துக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் இந்த ஆக்ஸ்போர்ட் ஃபேமிலி சார்பாகவும் நான் மேடத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பள்ளியை பொன்விழா நோக்கி போய்கொண்டு இருக்கிறது. அடுத்த நூற்றாண்டு விழாவுக்கு எங்களை அழைத்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம் அவர்கள் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பெயர் சே கிருஷ்ணவேணி. நான் ஆக்ஸ்போர்ட் பள்ளியில் முதுகலை வேதியியல் ஆசிரியராக இருக்கேன். எங்களோட தாளாளரை பற்றி சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அவங்கள ஒரு சொல்லுக்குள்ளேயோ அல்லது ஒரு வார்த்தைக்குள்ளேயோ அடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் மிகுந்த ஒரு மிகச்சிறந்த ஞானி மாதிரி எங்களுக்கு அவங்க. ஏன்னா பழகுவதற்கு இனி எளியவராய், பார்ப்பதற்கு இனியவராய், எல்லோரிடத்திலும் மிக அன்பாக, தான் உடுத்தும் உடை முதற்கொண்டு எல்லாவற்றிலும் ஒரு நேர்த்தியை கடைபிடிக்கக்கூடிய மிக தன்னம்பிக்கை மிகுந்தவர். எப்போதும் எங்களை தன்னுடைய இனிய வார்த்தைகளால் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எங்களை அன்போடு வழிநடத்துவாங்க. அப்பேற்பட்ட எங்களின் கல்வி கரங்க கலங்கரை விளக்கான அம்மா அவர்களுக்கு இந்த முறை வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுப்பது எங்களுக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி. இதை நாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அம்மா அவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களும் ஆயிரம் முத்தங்களும். நன்றி அம்மா.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த sivagangai ஆக்ஸ்போர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகளின் நிறுவனர் திருமதி ஷியாமளா வெங்கடேசன் எம்ஏ பிஎட் அவர்களுக்கு வாலறிவன் வாழ்நாள் சாதனையாளர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.